Mayiladuthurai மாவட்டத்தில் மூன்றரை வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பதினாறு வயது சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளான். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிராம பகுதியைச் சேர்ந்த மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள கூலி தொழிலாளியின் மகளான மூன்றரை வயது சிறுமி அருகில் உள்ள அங்கன்வாடிக்கு சென்றுள்ளார். பின்னர் மதிய உணவு இடைவேளையில் கைகழுவ சென்ற சிறுமியை காணவில்லை. ஆசிரியை மற்றும் உதவியாளர் தேடிய நிலையில் அங்கன்வாடிக்கு அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் குழந்தையின் சத்தம் கேட்டுள்ளது. அவர்கள் அங்கு சென்று பார்த்தபோது சிறுமி தலை மற்றும் முகத்தில் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடிய நிலையில் இருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்த கொள்ளிடம் இன்ஸ்பெக்டர் ராஜா மற்றும் போலீசார் விரைந்து வந்து சிறுமியை மீட்டு தங்களது சொந்த செலவிலே தனியார் ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்து சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தனர். பின்னர் அந்த சிறுமி மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சந்தேகத்தின் பேரில் போலீசார் சிறுமி வசிக்கும் பகுதியைச் சேர்ந்த பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்யும் பதினாறு வயது சிறுவனை பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அந்த சிறுவன் கை கழுவ வந்த சிறுமியை யாரும் இல்லாத இடத்திற்கு அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற போது சத்தம் போட்டதால் ஆத்திரத்தில் கல்லால் தலை மற்றும் முகத்தில் அடித்து காயப்படுத்தியது தெரிய வந்தது. இதனையடுத்து அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறுவனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். வருவாய்க்கு அதிகமாக சொத்து குவித்ததாக கோவை வடக்கு தொகுதி அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர். கோவை வடக்கு தொகுதி அதிமுக எம்எல்ஏவாக இருப்பவர் அம்மன் அர்ஜுனன். அதிமுகவில் மாநகர் மாவட்ட செயலாளராகவும் உள்ளார். முந்தைய சட்டமன்றத்தில் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலத்தில் தன் வருவாய்க்கு அதிகமாக சொத்து குவித்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் கோவை லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே கோவையில் இன்று காலை முதல் அம்மன் அர்ஜுனனுக்கு சொந்தமான வீடு, அலுவலகம் ஆகிய இடங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் படையினர் தீவிர சோதனை நடத்தினர். மத்திய அரசு பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை வரவிட மாட்டோம் என முதலமைச்சர் மு க stalin கூறியிருப்பது மாணவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக உள்ளதை காட்டுகிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஜெயலலிதா கொண்டு வந்த தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம் உள்ளிட்ட பல்வேறு நல்ல திட்டங்களை திராவிட மாடல் அரசு முடக்கிவிட்டது.
நான்கு ஆண்டு கால ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. மத்திய அரசு ஹிந்தியை திணிக்கவில்லை. மாணவர்கள் விரும்பும் மூன்றாவது மொழியை கற்று அறிவை வளர்க்க வழிவகை செய்கிறது. அதற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு தந்தாலும் மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் வரவிட மாட்டோம் என முதலமைச்சர் stalin பேசியுள்ளது தமிழக மாணவர்கள் மீது அவருக்கு அக்கறை இல்லை என்பதை காட்டுகிறது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கஞ்சா போன்ற போதைப்பொருள் விற்பனை ஆளும் கட்சி ஆதரவுடன் தினமும் நடக்கிறது. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் செய்த தவறுகளில் இருந்து தப்பிக்க அதிமுகவை அழிக்க நினைக்கிறார். இதனால் திமுக குடும்ப கட்சி வளர்கிறது. பிரதமர் மோடி ஆட்சியில் மத கலவரங்கள் நடக்கவில்லை. அவர்களது நல்ல திட்டங்களை திமுக அரசு மூடி மறைக்கிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அங்கு சென்றதால் தான் பிரச்சனை ஏற்பட்டது. தமிழகத்தில் ஜாதி மத கலவரத்தை தூண்டிவிட்டு அரசியல் செய்ய நினைக்கின்றனர். மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் பேசியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை எந்த மொழியையும் திணிக்கும் வண்ணம் இல்லை. இங்கு மும்மொழி திட்டம் தேவை, அதை அமல்படுத்த வேண்டும் என்று தேசிய ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக திண்டுக்கல்லில் சங்க மாநில துணைத் தலைவர் விஜய் பேசும்போது, தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதின் படி ஒரு மாணவர் தன்னுடைய தாய்மொழி மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுத்து படிக்க வாய்ப்பு உண்டு. எந்த மொழியையும் திணிக்கும் வண்ணம் தேசிய கல்விக் கொள்கை இல்லை. அப்படி இருக்கையில் தமிழகத்தில் ஹிந்தி மொழி திணிப்பு என்று பலர் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு கல்வியில் மேன்மை பெற்று வருகின்றன. வட மாநிலங்களில் உள்ள தமிழர்களின் குழந்தைகள் படிக்கும் பள்ளிகளில் தமிழ் கற்பிக்க மும்மொழி கொள்கை வகை செய்கிறது. தமிழகத்திலேயே வசதியான மாணவர்கள் தனியார் மெட்ரிக், சிபிஎஸ்இ பள்ளியில் சேர்ந்து மும்மொழி பயில்கின்றனர். அவ்வாறு இருக்க ஏழை நடுத்தர மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பதற்கு தமிழக அரசு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பதுதான் சிறந்தது. எதிர்கால மாநில வளர்ச்சி, மாணவர் திறன் மேம்பாடு, சமுதாய நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு மும்மொழி கல்வி திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் ஒன்றரை மாதமாக விமர்சையாக நடந்து வரும் கும்பமேளா மகா சிவராத்திரி தினமான நாளை நிறைவடைகிறது. நிறைவு நாளான நாளை உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அயோத்தி தாம் ரயில் நிலையத்தில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ரயிலில் வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அசம்பாவிதங்களை தடுக்கவும் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.